டேய், நீயாவது ஏழரை மணிக்கு வந்த, நாங்க ஆறரை மணிக்கு வந்தோம். மணி எட்டே முக்கா ஆகுது. இருந்தாலும் உங்க எண்ணம் பேச வந்திருக்கிறான் புகழேந்தி, குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் பேச மாட்டானா என்கிற ஏக்கம் உங்களுக்கு இருக்கிறது, எனக்கு தெரியும். அப்படின்னு நான் நினைச்சா என்ன விட முட்டாள் வேற எவனும் கிடையாது. நீ என்ன நினைக்கிற? டேய், ரெண்டு மணி இல்ல, விடிய காத்தால ரெண்டு மணி வரைக்கும் கூட பேசு, உன்னை வானான் இல்ல, கொடுத்துட்டு பேசு, நாங்க வாங்கிக்கிட்டு போயிடுறோம். அப்புறம் நீ விடிய விடிய பேசு. இது உன் கணக்கு. என் கணக்கு என்னன்னா, உரடுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி. நான் கட்சியில பேச்சாளர், கொள்கை பரப்பு இணை செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ. லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அருமையினர் ஏவாவேலுடைய ஆணைக்கேற்ப ஒன்றிய செயலாளர் சுந்தரபாண்டியன் சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி நான் ஒரு கால் மணி நேரத்துல முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, சாயங்க நைட்டுக்கு எப்படி அமைச்சர் லைன்ல வருவார்? எம்எல்ஏ கிட்ட கேட்பார், ஒன்றிய செயலாளர் கேட்பார், புகழேந்தி எப்படி பேசினான்னு. ஆயிரம் பேர்கிட்ட மகளிர் நல்ல கூட்டம், வந்தவன் கால் மணி நேரத்துல முடிச்சிட்டு போயிட்டான், வேஸ்ட் நினைட்டாங்கன்னா என் கதை கந்தலாயிடும். அதனால உனக்கு இல்லாம எனக்கு இல்லாம அரை மணி நேரத்துக்குள்ள பேச்சு பேச்சா இருக்கணும். தாண்டி நானும் வர மாட்டேன், நீயும் வரக்கூடாது. ஆனா இன்னும் ஒண்ணு சொல்லிட்டேன், நான் முன்னாள் எம்எல்ஏ, வாரிய தலைவர், கட்சியினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் பார்க்காத, நான் மோடி மஸ்தான் வித்த கட்டவன். நான் பேசிட்டு இருக்கிறப்ப யாராவது எந்திரிச்சு வீட்டுக்கு போனா அரை மணி நேரத்தில் ரத்தம் கக்கி செத்துருவேன். அப்புறம் என்கிட்ட வரக்கூடாது. பேசிட்டே இருக்கிறப்ப ஏதாவது ஒரு பொம்பளை எந்திரிச்சதுன்னா நான் உட்காருன்னு சொல்ல மாட்டேன். கடைசியா இருந்தாலும் உத்து ஒரு பார்வை பார்ப்பேன். உத்து ஒரு பார்வை பார்த்தா நாளைக்கு நீ சொந்தக்காரனா சொல்லி அனுப்பணும். அதனால அதிகம் இல்ல, நான் ஒன்னும் பெரிய அரசியல்லாம் பேச போறதில்லை. நம்ம ஜனங்களுக்கு தெரிஞ்சது, நமக்கு புரிஞ்சது. நான் போய் தொகுதி மறுவரையறை வந்து விட்டது, எட்டு தொகுதியை இழக்க போகிறோம் அப்படின்னா எத்தனை தொகுதி இழந்தா எங்களுக்கு என்ன, நீ குருடா போறோம். நீ இந்தி படையெடுத்து வந்து விட்டது, அன்னை தமிழை அதிக ஆதிக்கம் வந்து விட்டது, அது ஏதாவது வரட்டு நீ குடு, நான் போறேன். உனக்கு எனக்கு என்ன பேச்சு, அவ்வளவுதான் டீல்.